Jallikattu Jallikattu.
டீம் ரெடியா மாடுகிறாங்களா? தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்துவா காலைனா இதுல்லையா கால முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனியை சிறப்பு பெயரை பெற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சிங்காரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடையினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திரு எம் ஏ இஸ்மாயில் பொதுச் செயலாளர் வணிகர் நலச்சங்கம் பேரவை ஏ ஒத்தக்கடை அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மயில்ராயன் கோட்டை நாடா, தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களா என ஒரு திரிந்து பார்ப்போம். எங்க பார்த்துவான் ஜோர ஒரு சீட்டி செய்து பாப்பா, ஜோர ஒரு சீட்டி செய்து பாப்பா, மாத்திரம் பாத்துருவான். மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தந்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் என்றாலே மயில மயில்ராயன் கோட்டை நாடு என்றால கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வணிகர் நலச்சங்கத்தினுடைய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு எம் ஏ இஸ்மாயில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் பைனான்சர் ஹரிகிருஷ்ணா சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழா குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா காலை என்ன இது இல்ல கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ம- மதுரை மாவட்டம் ஏ ஒத்தக்கடை மதுரை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி மற்றும் ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் அணி சார்பாகவும் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் மு கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தந்து கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த மதுரை மேலமாசி வீதியைச் சேர்ந்த உயர் திரு அருண் பிரசாத் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த மதுரை மேலமாசி வீதியைச் சேர்ந்த அருண் பிரசாத் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரில்லை என்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தந்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தூவல் என்றாலே தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என ஒரு தெரிந்து பார்ப்பான். எங்க பார்த்துருவான் காலைனா இது இல்லையா கால வீரர்களும் சிறப்பான கா- வீரர்கள் சிறப்பான வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களா கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாகவும் டாக்டர் அறிஞர் மு கலைஞர் அவரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டும் மதுரை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்துவோம், வெற்றி கனியை பெற்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடையினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் எம் ஏ இஸ்மாயில் பொதுச் செயலாளர் வணிக வணிகர் நலச்சங்க பேரவை அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் முன்னாள் துணை chairman N V R Vinod அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் R K construction and financier Harikrishna அவர்களின் சார்பாக ரூபாய் ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்குகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா, எங்க பாத்துருவா. மதிய வேளையிலே அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றால மயில்ராயன் கோட்டை நாடு காட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்பா. வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவான்? காளையா காளை ஏற்கலாம், காளையா காளை ஏற்கலாம், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அமைதியா இருக்க ஜோர ஒரு சீட்டியை செய்துட்டீங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க மாத்திரம் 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 காலைன்னா இல்லையா கால சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்களது அழைப்பினை வருகை புரிந்துள்ள கருப்பாயூரணி ஐயமாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அன்பு பாண்டி பிரதர் சார்பாக அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சுரேஷ் சன்னாசி கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாரிப்பட்டியைச் சேர்ந்த மண்ணுக்கு பெயர் பெற்ற முத்துராஜா அவரது கொம்பன் காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தவை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மண்ணுக்கு பெயர் போன கட்டாணிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, முதுகுளத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியில இதுல போட்டு பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாடிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடிந்து பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மாடு களமிறக்கப்பட்டு பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் சார்பாக திரு முருகேஸ்வரி முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணை சேர்மன் திரு என் we are Vinod அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் எம் ஏ இஸ்மாயில் வணிகர் நலச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எம் ஏ இஸ்மாயில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பெத்தாம்பட்டியினுடைய வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பைனான்சியர் சார்பாக கரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணன் அல்வாக்கடை பாண்டி அவர்கள் வழங்கும் அல்வாக்களையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மண்ணுக்கு பேர் போன மயிலாயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவரது கொம்பன் காளை அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றிய தூவலை சேர்ந்த தர்ம வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரிமுத்து பில்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பில்டர் கான்ட்ராக்டர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல பெருங்குடி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
Thiru Marimuthu builder construction Uma Maheswari Perungudi அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மற்றும் கலந்து கொள்ளும் அனைத்து மாட்டின் உரிமையாளர்களுக்கும் வேஷ்டி துண்டு அன்பளிப்பு ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் வெல்டிங் ஒர்க்ஸ் திரு குணா அவர்களின் சார்பாக வேஷ்டி துண்டு அன்பளிப்பு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றிய தூவலை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆறாவது சுற்று வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்தில் கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மண்ணுக்கு பெயர் போன முத்துராஜா அவரது கொம்பன் காளை. சிறப்பு மிக்க காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் இருபத்தி எட்டு வினாடிகளில் சிறப்பாக விளையாடிய கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். மிக சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் முனி தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். தம்பி டீம் கேப்டன் பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
வலிய.